வணக்கம் நண்பர்களே. இந்த வருஷம் நீதிமன்றத்தில் நீதிபதிகளை பெரும்பாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ நீதிமன்றங்களில் புது நீதிபதிகள் வந்திருக்கிறாங்க. இப்போது நான் ப்ராக்டிஸ் பண்ணுற கோர்ட்டில் புதுசாக நீதிபதி வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு சூட்டு போடுறாங்க. என்ன சூட்டுன்னா, இறந்து போன நபருக்கு வாரிசு சான்றிதழ் கேட்டு ஒரு வழக்கை போடுறாங்க. அந்த வழக்கை அவர் 2022இல் அரசு பிறப்பித்திருக்கிற ஒரு அரசாணையை சுட்டிக்காட்டி how the suit is maintainable, எப்படி இந்த சூட்டு வந்து இங்கே மெயின்டெனபிள் ஆகும், நீங்கள் வாரிசு சான்றிதழ் கோரி தாசில்தார் நிராகரிச்சார்னா நீங்கள் அப்பீல் தானே போகணும், சிவில் கோர்ட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி ரிட்டன் போட்டிருக்காரு. அந்த வழக்கை தாக்கல் செஞ்ச நண்பர் வந்து என்கிட்ட அந்த விஷயத்த சொன்னார். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் declaration and recovery of possession கேட்டு ஒரு சூட்டு போட்டிருக்கேன். அந்த சூட்டில் நீதிமன்ற ஆணையர் மூலம் வழக்கு சொத்தை பார்வையிடுவதற்கு அனுமதி கேட்டு அந்த பெட்டிஷன் அலோவ் செய்யப்பட்டது. நீதிமன்ற ஆணையரும் போய் இடத்த பார்வையிட்டு விட்டார். ஆனால் ரிப்போர்ட்டு தாக்கல் பண்ணலை. இந்த ரிப்போர்ட்டு தாக்கல் செய்யாததை காரணம் காட்டி நான் போட்ட அந்த கமிஷன் பெட்டிஷனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் இரண்டாவதாக ஒரு கமிஷன் பெட்டிஷன் போடுறேன். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே அந்த க்ளோஸ் செய்யப்பட்ட கமிஷன் பெட்டிஷனை ரீஓப்பன் பண்ண சொல்லி பெட்டிஷன் போடுறேன். இப்போது நீதியரசர் கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னா, எப்படி செகண்ட் கமிஷன் பெட்டிஷன் வந்து லை ஆகும் அப்படின்னு. சரியா? இது எல்லாத்துக்குமே விடைகள் இருக்குது. இப்போது நாம் முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா, அரசு இயற்றியிருக்கிற ஒரு அரசாணையை சுட்டிக்காட்டி நீங்கள் வாரிசு சான்றிதழ் கோரி உரிமையல் நீதிமன்றத்திற்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை ரிட்டன் போடுவதற்கு உரிமையல் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கா? சட்டம் இது குறித்து என்ன சொல்லுது? இது போன்று ரிட்டன் போட்டால் அந்த வழக்கை நாம் நம்பர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்காக ஒரு முன் தீர்ப்பை நாம் பார்க்க போகிறோம். பிர்த் அண்ட் டெத்துக்கு சட்டம் இருக்குது, ஆனால் வாரிசு சான்றிதழுக்கு தனி சட்டம் எதுவும் கிடையாது. கவர்மெண்ட்டு இயற்றுகிற அந்த அரசாணைகள் சுற்றறிக்கைகள் அடிப்படையில் தான் வாரிசு சான்றிதழை வழங்குறாங்க. இறந்து போன ஒரு நபருக்கு லீகல் ஹேர்ஸ் யார் அப்படிங்கிறத நம்ம இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஹிந்து சக்சஷன் ஆக்டில் வரையறுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட் கிளாஸு செகண்ட் கிளாஸ்னு வருவாங்க. அந்த செகண்ட் கிளாஸில் கிட்டத்தட்ட ஒரு 9 சப்டிவிஷன்கள் இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்டியன் முஸ்லீம்களுக்கெல்லாம் அவங்க தனித்தனி பர்சனல் லாக்கள் இருக்குது. இப்போ உரிமையல் நீதிமன்றத்தில் நாம் வாரிசு சான்றிதழ் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? அப்படி வழக்கை தாக்கல் செய்வதற்கு அரசு இயற்றுகிற அரசாணைகள் ஏதாவது தடையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத ஒரு வழக்கின் சுருக்கத்தோடு பார்ப்போம். இந்த வழக்கின் தீர்ப்பை மதுரை ஹைகோர்ட்டு 22/12/2023 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் முரளி சங்கர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் வாதிகள் 5 பேர் இருக்கிறாங்க. தேனப்பன், பார்வதி, ராஜலட்சுமி, மீனா, ரத்னகுமாரி. பிரதிவாதிகள் 2 பேர். யாரெல்லாம்? தாசில்தார், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இப்போ இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இறந்து போன நாகராஜன் என்பவரின் சட்டப்பூர்வ வாரிசுகள், அதனால் நாங்கள் வாரிசு சான்றிதழ் கேட்டு தாசில்தார்கிட்ட மனு கொடுத்தோம். அந்த மனுவை பரிசீலித்த தாசில்தார் இறந்து போன நாகராஜனுக்கு 2 மனைவிகள் இருப்பதால் நீங்கள் நீதிமன்றம் மூலமாக பரிகாரம் தேடிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுத்த பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இறந்து போன நாகராஜனுக்கு நாங்கள் தான் சட்டப்பூர்வ வாரிசு என்று டிக்ளேர் பண்ணணும். அதே நேரத்தில் எங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வழங்க மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு declaration and mandatory injunction. Mandatory இன்ஜெக்ஷன்னா செயலுறுத்து கட்டளை. இறந்து போன நாகராஜனுக்கு இந்த வாதிகள் தான் வாரிசு என்று விளம்புகை செய்யணும். அதே நேரத்தில் தாசில்தார் வாரிசு சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கு. இந்த வழக்கை நீதிபதி ரிட்டர்ன் போடுறார். என்ன ரீசன் சொல்லி ரிட்டர்ன் போடுறாருன்னா, 29/9/2022 தமிழக அரசு அரசாணை எண் 478 அப்படின்னு ஒரு அரசாணையை வாரிசு சான்றிதழ் பெறுவது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையின்படி நீங்கள் வாரிசு சான்றிதழ் பெறணும்னா முதல் மனுவை தாசில்தார்ட்ட கொடுக்கணும். அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட கொடுத்துக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் டிஆர்ஓ கிட்ட தான் போகணும். சிவில் கோர்ட்டுக்கு வர முடியாது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் தாசில்தாரின் உத்தரவுக்கு எதிராக நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மேல்முறையீடு பண்ணாமல் நீங்கள் சிவில் நீதிமன்றத்துக்கு எப்படி வர முடியும்? வாரிசு சான்றிதழ் கோரி நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை எப்படி வழக்கை தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை ரிட்டர்ன் போட்டுறார்.
இந்த ரிட்டனுக்கு இந்த வாதிகள் தரப்பில் ரீப்ரசன்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்லி ரீப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா, இறந்து போன ஒருவருக்கு யார் வாரிசு என்பதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் உரிமையல் நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. அதனால் நாங்கள் போட்டிருக்கிற சூட்டு வந்து மெயின்டெனபிள் தான் அப்படின்னு சொல்லி ரிட்டன் போடுறாங்க, ரீப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நீதிபதி திரும்பவும் ரிட்டன் போடுறாரு. இந்த ரிட்டனை எதிர்த்து இந்த வாதிகள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணும் பொழுது இந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, 29/9/2022 வாரிசு சான்றிதழ் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு ஒரு அரசாணை இயற்றியிருக்கிறாங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கிளாஸ் 1 கிளாஸ் 2 இறந்து போனவருக்கு முதல் வகுப்பு வாரிசுகள் இரண்டாவது வகுப்பு வாரிசுகள் தொடர்பாக நீங்கள் வாரிசு சான்றிதழ் இஷ்யூ பண்ணுங்கள், அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் அப்பீல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு வேற. இறந்து போன நாகராஜனுக்கு 2 மனைவி இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் நீதிமன்றம் மூலமாக பரிகாரம் தேடிக்காங்க அப்படின்னு சொல்லி தாசில்தார் எங்களுடைய மனுவை நிராகரித்து விட்டார். அதனால் இறந்து போன ஒரு நபருக்கு யார் வாரிசு என்று தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் உரிமையல் நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. ஆனால் நீதிபதி அரசாணையை சுட்டிக்காட்டி எங்கள் பிளைண்ட்டை நம்பர் பண்ணாமல் மீண்டும் மீண்டும் ரிட்டன் போடுவது வந்து தப்பு, அதனால் எங்கள் பிளைண்ட்டை நம்பர் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. அவரது வாதத்தை கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்து போன ஒரு நபருக்கு யாரெல்லாம் வாரிசு அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்துக்கு இருக்குது. ஆனால் நீதிமன்றம் வந்து ஒரு அரசாணையை சுட்டிக்காட்டி பிளைண்ட்டை நம்பர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு, அதனால் இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற பிளைண்ட்டை உடனடியாக நம்பர் பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம், ஒருவர் இறந்து போன ஒருவருக்கு யார் வாரிசு அப்படிங்கிறதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் உரிமை நீதிமன்றத்துக்கு இருக்குது. அதனால் நீதிமன்றம் வந்து தமிழக அரசு இயற்றிருக்கிற அரசாணையை சுட்டிக்காட்டி சூட்டு மெயின்டெனபிள் ஆகாது அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட முடியாது. அப்படி ஒரு வேளை ரிட்டர்ன் போட்டாங்கன்னா நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து கொடுத்து உங்கள் சூட்டை நம்பர் பண்ணிக்கிடலாம். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வழக்கில் வாதிகள் மேண்டேட்டரி இன்ஜெக்ஷனும் கேட்குறாங்க. அதாவது இறந்து போன நாகராஜனுக்கு வாதிகள் தான் வாரிசு என்று டிக்ளேர் பண்ணணும், அதே நேரத்தில் எங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வழங்க தாசில்தாருக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. அப்போது டிக்ளரேஷன் அண்ட் மேண்டேட்டரி இன்ஜெக்ஷன் கேட்டும் வழக்கை போடலாம். நீங்கள் வாரிசு சான்றிதழ் கோரி வழக்கை போடும் பொழுது எங்களை வாரிசுன்னு டிக்ளேர் பண்ணணும், அதே நேரத்தில் எங்களுக்கு legalheir certificate issue பண்ணுவதற்கும் மேண்டேட்டரி இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் சூட்டை போடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Legalheirsuit சம்மந்தமாக ஏதாவது வழக்கு நடத்திட்டு இருக்கிற ஜூனியர் வழக்கறிஞர்கள்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு உங்கள் சூட்டை நம்பர் பண்ணிக்காங்க. அடுத்து நான் இன்னொரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, கமிஷன் பெட்டிஷனை கமிஷன் இன்ஸ்பெக்ட் பண்ண பிறகு, கமிஷனர் இன்ஸ்பெக்ட் பண்ண பிறகு அவர் ரிப்போர்ட் தாக்கல் செய்யலை அப்படிங்கிறதுக்காக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போது செகண்ட் கமிஷன் பெட்டிஷன் லை ஆகுமா, அல்லது ஏற்கனவே க்ளோஸ் செய்யப்பட்ட அந்த கமிஷன் பெட்டிஷனை நாம் திரும்பவும் ரீஓப்பன் பண்ணி அதே கமிஷனருக்கு வாரண்டை திரும்பவும் இஷ்யூ பண்ணதுக்கு பெட்டிஷன் போட முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது தொடர்பாகவும் தீர்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே அதில் ஒரு தீர்ப்பை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். என்ன ஹெட்டிங் போட்டிருப்போம்னா, நீதிமன்ற ஆணையரை நியமிக்கும் பொழுது அல்லது அவர் கடமையை செய்ய தவறும் போது நீதிமன்றம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருப்பேன். அது ஒரு கேஸ் இருக்குது. அது வந்து ரெண்டாவது கமிஷன் பெட்டிஷன் லை ஆகும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே இருக்குது. ரீஓப்பன் பண்ணி அதே கமிஷனருக்கு திருப்பி வாரண்டை ரீவாரண்டை இஷ்யூ பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு பார்த்தேன். இப்போ நேற்று என்னுடைய கேஸுக்கு தேவைப்படுறதுனால பார்த்தேன். அதை அடுத்தடுத்த வீடியோக்களை நாம் பார்ப்போம். இந்த தீர்ப்பை கண்டிப்பாக படித்து பாருங்கள். லீகல்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு, ஜூனியர் அட்வொகேட்ஸுகளுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். நன்றி.